உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 635 நாள் ஆச்சு. இந்த வேளையில ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில போர் நிறுத்த ஒப்பந்தம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில மீண்டும் ஈரான் மேல தாக்குதல் நடத்துவதற்கு அமெரிக்கா டன் கணக்கான வெடிபொருட்கள் குண்டுகளை இன்னைக்கு இஸ்ரேல்ல இறக்குமதி செஞ்சுட்டு இருக்கு. மற்றொரு பக்கம் இன்னைக்கு ஈரான் மேல தொடர்ந்து சர்வதேச அமைப்புகளாக இருக்கக்கூடிய IAEA, NPT என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் போலியான குற்றச்சாட்டோடு அழுத்தங்களை கொடுத்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் உற்ற நண்பனாக இருக்கக்கூடிய ரஷ்யா இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல மௌனமாக இருக்கிறனால ஈரானுடைய ஒரு குறிப்பிட்ட முக்கிய தலைவர் இன்னைக்கு கடுமையான முறையில ரஷ்யாவை சாடி இருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வருது. மற்றொரு பக்கம் இன்னைக்கு காசாவில் இருந்த ஒரு ரெஸ்டாரண்ட், பத்திரிகையாளர்கள் ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட் மேல நேற்று கடுமையான முறையில வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கு இஸ்ரேல். ஸோ இந்த செய்திகளை குறித்து ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காம கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, விடுதலை பலஸ்தீனுக்கான போர் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 20 மாதங்கள் கடந்துருச்சு. இந்த வேளையில காசாவுல இன்றைய காலையிலிருந்து அல் மவாசி, கான் யூனிஸ் என்ற இரண்டு இடங்கள்ல இஸ்ரேல் நடத்தின வான்வழி தாக்குதல்ல 20-30 நபர்கள் இறந்திருக்கிறாங்க. மற்றொரு பக்கம் இன்னைக்கு பச்சிளம் குழந்தைகள் பசியோடு தாகத்தோடு இருக்கிறனால இறப்பு விகிதம் அதிகப்பட்டு கொண்டே செல்கிறது. குறிப்பாக கர்ப்பிணி தாய்மார்கள் குழந்தையை பெறக்கூடிய அந்த நிலை என்பது கூட பெரிய சவாலா இருக்கு. அந்த குழந்தையை பெற்றெடுத்தால் கூட அதற்காக உணவாக இருக்கக்கூடிய அடிப்படை உணவாக, இயற்கை உணவாக, இறைவன் கொடுத்த உணவாக இருக்கக்கூடிய பால் என்பது சுரக்காத சூழல்ல இருக்கு. சோ காரணம் அந்த தாய்மார்களும் இன்னைக்கு அவங்களுக்கான உணவு தேவையில தட்டுப்பாடுல இருக்காங்க. அதை மீறி சில குழந்தைகள் இந்த பூ உலகத்தில் பிறந்தால் கூட அந்த குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக அந்த குழந்தைகள் இறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒரு குழந்தை பிறந்து ஒரு 4-5 மாதங்களுக்கு என்னென்ன உணவு என்ற ஒரு தரவரிசை இருக்கு. அது சரியான முறையில கொடுக்கணும், சரியான மருந்துகள் மாத்திரைகள் எடுத்துக்கணும். அந்த தாய் அந்த குழந்தைக்கான சத்து ஊட்டச்சத்து விஷயங்களை கொடுக்கணும். ஆனால் இதுல எந்த விஷயங்களும் இன்னைக்கு காசாவுக்குள்ள அனுமதி கிடையாதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேலும் அமெரிக்காவும் சொன்னதனால் இன்னைக்கு பல பச்சிளம் குழந்தைகள் துடிதுடித்து இறக்கக்கூடிய காட்சிகள் ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு காசாவுல அரங்கேறி கொண்டிருக்கிறது. அப்ப காசாவுடைய நிலை நாளுக்கு நாள் துயரப்பட்ட ஒரு நிலையில தான் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்மளால இங்கே பார்க்க முடியுது.
மற்றொரு பக்கம் இன்னைக்கு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில போர் நடந்துச்சு. ஸோ இந்த போர்ல எவ்வளவு பெரிய இழப்புகள் ஈரானுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை உலகம் அறிவதற்காக வெளிப்படையாக இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. இந்த போர் கிட்டத்தட்ட 22ஆம் தேதி, கடந்த மாதம் ஜூன் மாதம் 22 நடந்துச்சு. 22ல கிட்டத்தட்ட 12ல இருந்து 13 நாள், தொடர்ந்து 13 நாட்கள் இந்த போர் என்பது நடந்துச்சு. ஸோ இந்த 13 நாள்ல ஈரானுக்கு என்ன இழப்பு ஏற்பட்டிருன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய மக்கள்ல 935 நபர்கள் இந்த தாக்குதல்ல இறந்திருக்கிறாங்க. குறிப்பாக அமெரிக்கா நடத்தின தாக்குதல்ல சற்று கூடுதலாக இறந்திருக்கிறாங்க. இஸ்ரேலும் அமெரிக்காவும் நடந்துச்சோம்னா அதுல அமெரிக்காவுடைய தாக்குதல்ல அதிகமா இறந்திருக்கிறாங்க 935. இதுல 140 குழந்தைகள், பெண்களும் அடங்குவார்கள். அதிகமான நபர்கள் காயமடைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 5600 நபர்கள் இந்த இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுடைய தாக்குதல்ல காயமடைஞ்சிருக்காங்க. குறிப்பாக 3 இடங்களா இருக்கக்கூடிய நட்டான்சு, இஸ்பஹானு, அதே போல போர்ட்டோ, இந்த 3 அணு சக்தி நிலையங்கள் மேல தாக்குதல் நடத்துனதுல ஒரு பெரிய சேதாரமும் மேலோட்டமாக நடந்திருக்கு. உள்ள இருக்கக்கூடிய செறிவூட்டப்பட்ட யுரேனியம் வேற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். அப்ப இது மிகப்பெரிய ஒரு இழப்பு தான். இது இல்லாம அங்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சிறைச்சாலை, இந்த சிறைச்சாலை மேல ஒரு தாக்குதல் நடத்திருக்காங்க. இந்த சிறைச்சாலையில கிட்டத்தட்ட 79 நபர்கள் இறந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. சோ இந்த சிறைச்சாலையுடைய உள்ள இருக்கக்கூடிய ஊழியர்கள், அதுல வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள், அந்த சிறைச்சாலையை சுத்தி இருக்கக்கூடிய குடியிருப்புகள்னு சொல்லிட்டு 79 நபர்கள், இதுல குழந்தைகள், குறிப்பாக உறவினர்கள் வந்து கைதிகளை பார்க்க வருவாங்கல்ல, அந்த தருணத்துல தாக்குதல் நடந்ததுனால உறவினர்கள் இறந்திருக்காங்க. அப்ப ஒரு பெரிய இழப்பு தான் ஈரானுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு வெளிப்படையாக ஸ்டேட்மெண்டாவே முன் வச்சிட்டு இருக்கு. சோ இந்த சூழல்ல தான் இந்த போரை வந்து மீண்டும் தூண்டணும்னு அமெரிக்காவும் இஸ்ரேலும் பல்வேறு வகையில நுழைந்து கொண்டிருக்கிறது. அதன் முதல் படியாகத்தான் இன்னைக்கு இந்த போர், இடைக்கால போர் நிறுத்தமே எதுக்குன்னா, இஸ்ரேல் இன்னும் வலுவாக ஈரான் எதிர்ப்பதற்கான ஆயுதங்களை சேகரிச்சு வச்சுக்கணும். இதுல அமெரிக்கா நேரடியாக தலையிட்டுச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆகும். அதனால நீ அமெரிக்கா தலையிடாது. இந்த போர் நிறுத்த காலம் இருக்குல்ல, இடைப்பட்ட காலம், இந்த காலத்துல அமெரிக்கா கொடுக்கக்கூடிய குண்டுகளை, ஆயுதங்களை எல்லாத்தையும் பதுக்கி வைத்துக் கொண்டு அதற்குரிய கால அவகாசம் எடுத்து இஸ்ரேல் என்ன பண்ணும், மீண்டும் ஈரானை தாக்குவதற்கான சூழல் தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்மளால அதிகாரப்பூர்வமா பார்க்க முடியுது. இன்னைக்கு வெள்ளை மாளிகை வெளியிட்டு இருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, புதிய ஒரு ஒப்பந்தம் இஸ்ரேலோட போட்டிருக்காங்க, ஆயுத ஒப்பந்தம். இந்த ஆயுத ஒப்பந்தத்தின் அடிப்படையில கிட்டத்தட்ட $510 மில்லியன் மதிப்பிலான ஆயுதங்கள் அமெரிக்கால இருந்து இஸ்ரேலுக்கு இன்னைக்கு இறக்குமதி ஆயிட்டு இருக்கு. இதுல என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, குறிப்பாக JDAM என்று சொல்லக்கூடிய நிலத்துக்கடியில வைத்து வெடிக்கக்கூடிய குண்டுகள் 3845, அதே போல MK-82 என்று சொல்லக்கூடிய குண்டுகள் கிட்டத்தட்ட 3280. இது கிட்டத்தட்ட எந்த அளவு இருக்கும்னா 500ல இருந்து 2000 பவுண்ட் எடை கொண்ட குண்டுகளா இருக்கு. ஒரு பெரிய அழிவு ஏற்படுத்தக்கூடிய குண்டுகள். ஸோ இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக இன்னைக்கு இஸ்ரேலுக்கு அமெரிக்கா இறக்குமதி செஞ்சுட்டு இருக்கு. இதுக்கு வெள்ளை மாளிகை ஒப்புதல் கொடுத்துருச்சு. அப்ப இதுல உங்களுக்கு கிளியர் கட்டா தெரியும், ஒரு இடத்துல போர் நிறுத்தம் நடைபெறுது அப்படின்னா அந்த போர் நிறுத்தம் நீடிச்சு செல்லக்கூடாது. ஒரு அவகாசம் எடுத்துக்கொண்டு இது இஸ்ரேலை வைத்தே இந்த காரியத்தை முடிக்கணும். அமெரிக்கா வந்து இதை தலையிடுவது என்பது ஒரு பெரிய சிக்கலா இருக்கு. அதனால இஸ்ரேலை வைத்தே முடிப்போம், பின்னாடி ஒரு பேக் போனா இருந்து, ஒரு சப்போர்ட்டா இருந்து இஸ்ரேலை நாம் என்ன பண்ணுவோம், கைட் பண்ணி வழி நடத்தி செல்வோம். ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா இஸ்ரேலை கண்டிக்கிற மாதிரி கண்டிச்சு நெத்தன்யாகு திட்டுற மாதிரி திட்டி நாம என்ன பண்ணுவோம், மேலும் மேலும் போரை கொண்டு போய் செல்வோம் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் இன்னைக்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் நாடகம் போட்டுக்கொண்டு இன்னைக்கு ஈரானை தாக்க தயாரா இருக்கு. சோ இதனாலதான் ஈரான் இதுவரையும் நவீன ஆயுதங்களை பயன்படுத்தல. தன் வசம் இருக்கக்கூடிய கடந்த 10 ஆண்டுகள்ல உருவாக்கிய ட்ரோன்கள், மிசைல்கள், பெலஸ்டிக் மிசைல்கள், குரூஸ் மிசைல்கள், ஹைப்பர்சோனிக் மிசைல்கள், அதே போல பல்வேறு கட்ட அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட குண்டுகள் எதுவுமே இன்னைக்கு பயன்படுத்தல. எல்லாமே பழைய ஆயுதங்களை ஏன் பயன்படுத்துதுன்னா பழைய ஆயுதங்கள் மலிவான விலையில தயாரிக்கப்பட்டிருக்கும், ஒரு பெரிய அழிவை ஏற்படுத்தி இருக்கும், அதோடைய செலவினங்கள் கம்மியா இருந்திருக்கும். சோ அதனாலவே இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்குன்னா பல ஆயுதங்களை வெளிப்படுத்தாம உலகத்திற்கே தெரியாம கூட இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு, ஈரான் தன் கைவசம் வச்சுட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மளால பார்க்க முடியுது. ஆனா ஈரான் கடந்த 20-30 ஆண்டுகளாக அமெரிக்காவுடைய நிலைப்பாடு என்ன, தான் எதிரி என்னென்ன முடிவெடுப்பா, இப்படி செயல்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே கணித்து அதற்கான திட்டங்களை வகுத்துதான் ஈரான் இன்னைக்கு களத்துல நின்றுட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் இன்னைக்கு ஈரான் மேல ஒரு குற்றச்சாட்டு வைத்து மேற்குலக நாடுகள், குறிப்பாக ஜெர்மனி, இத்தாலி, யூகே இந்த நாடுகள் எல்லாமே, பிரான்ஸ் இந்த நாடுகள் எல்லாமே ஒன்றாக சேர்ந்து இன்னைக்கு ஒரு கூட்டறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. என்னன்னா, இந்த ஈரான் பாருங்க, சர்வதேச அமைப்பா இருக்கக்கூடிய IEE என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் ஆட்டோமிக் எனர்ஜி ஏஜென்சி இதுக்கு கட்டுப்பட மாட்டேங்குது, இது கட்டுப்படாம தாந்தோடித்தனமா சுத்திட்டு இருக்குது, அதை எதிர்த்து பேசிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டோடு இன்னைக்கு வந்து பல கருத்துக்களை முன் வச்சிட்டு இருக்கு. ஈரான் அடிப்படையில ஏன் இந்த IEA எதுக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த IEA கிட்டத்தட்ட இஸ்ரேலுடைய மொசாதோடு சேர்ந்து வேலை பார்த்துருக்கு. இந்த 12 நாள் நடந்த போர்ல பெரும் பங்கு இந்த IEA என்று சொல்லக்கூடிய சர்வதேச அமைப்புக்கு இருக்கு. அதே போல NPT என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு இருக்கு. சோ இந்த இரண்டு அமைப்பும் ஒன்றாக சேர்ந்து கொண்டு இன்னைக்கு ஈரான் மேல பிளேம் பண்ணிட்டு இருக்கு. இன்னும் சில நாட்கள்ல ஈரான் மறுபடியும் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை பயன்படுத்தி அணு ஆயுதத்தை தயாரிக்க போகுது. சோ எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலும் அமெரிக்காவும் என்ன சொல்லிக் கொடுக்கிறதோ அதை இன்னைக்கு சர்வதேச அமைப்புகள் பேசிக் கொண்டிருக்கிறது. சோ இதனால கோபம் அடைந்த ஈரான் என்ன சொல்லியிருக்குன்னா, ஏன் இந்த NPT, IEA போன்ற அமைப்புகள் ஈரானுக்குள்ள நுழையக்கூடாது, எந்த ஆய்வும் செய்யக்கூடாது அப்படிங்கிற தடையை வந்து இன்னைக்கு ஈரானுடைய நீதிமன்றம் கொடுத்திருக்கு. அப்படின்னா நிச்சயமாக ஈரான் ஒரு தற்காப்பு நிலையிலிருந்து செயல்படுது. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், அங்க இருக்கக்கூடிய நட்டான்சு, இஸ்பஹான் மற்றும் போர்ட்டோ இந்த இடங்கள்ல CCTV footage எல்லாமே ஐநாட்ட இருந்துச்சு, ஐநாவுடைய கேமராக்கள் அங்க இருந்துச்சு. சோ அந்த ஃபுட்டேஜ் கூட இன்னைக்கு தவறான முறையில வந்து மேற்குலகத்துக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த IEA அமைப்பு இந்த விஷயங்களை செயல்படுது அப்படிங்கிற பல குற்றச்சாட்டுகள் எழுதுனால இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய எல்லா CCTV கேமராவும் எடுத்து தூக்கி எறிஞ்சிட்டாங்க இன்னைக்கு ஈரான் அமைப்பு. ஸோ அந்த அளவு இன்னைக்கு அதை தாண்டி ஸ்டார்லிங்க் என்று சொல்லக்கூடிய எலான் மஸ்களுடைய அந்த சேட்டலைட் யாரும் பயன்படுத்தக்கூடாது, ஏன்னா அதன் வழியாக இஸ்ரேலுக்கு இருந்த மொசாத் அமைப்புகள் ஸ்லீப்பர் செல்கள்லாம் தகவல் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் வருது. ஸோ இன்னைக்கு கூடி பாருங்க, இதுவரையும் மொசாதுடைய ஸ்லீப்பர் செல்ல ஈரான் வேட்டையாடிட்டு இருக்கு. 12 நாள் 13 நாள் போர் முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு வேட்டையாடிட்டு இருக்கு. ஈரானுடைய தெற்கு பகுதியில ஒரு தொழிற்சாலையில பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானை சார்ந்த சில ஸ்லீப்பர் செல்கள் மொசாதுக்கு வேலை பார்த்திருக்காங்க. இவங்களை இன்னைக்கு வந்து கொத்து கொத்தா பிடிச்சி இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி இன்னைக்கு விசாரணை நடந்துட்டு இருக்கு. சில நாட்களுக்கு முன்னாடி இந்தியாவை சார்ந்த ஒரு 19 ஸ்லீப்பர் செல்கள்லாம் பிடிச்சாங்க. சோ கொத்து கொத்தாக இன்னைக்கு ஈரான் பல்வேறு இடங்கள்லாம் மறைந்து ஸ்லீப்பர் செல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மொசாதுக்கு தகவல் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. சோ அதை ஒரு பக்கம் அடக்கி ஒடுக்கிட்டு இருக்குது ஈரான். சோ இந்த சூழல்ல தன் நாட்டுடைய பாதுகாப்புக்காக இன்னைக்கு இந்த சர்வதேச அமைப்புக்குள்ள உள்ள வந்து இருக்கக்கூடிய தகவல்களை எடுத்து மீண்டும் பகிரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்ற அந்த சூழல் இருக்கிறதுனால ஈரான் இன்னைக்கு இதுக்கு தடை விதிச்சிருக்கு. சோ இந்த தடை விதிச்சனால இன்னைக்கு மேற்குலக நாடுகளா இருக்கக்கூடிய இத்தாலி, யூகே, பிரான்ஸ் போன்ற நாடுகள் பாத்தீங்களா சர்வதேச அமைப்பை எதிர்க்குது. அப்ப உள்ளுக்குள்ள அணு ஆயுதம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழுத்தத்தை மீண்டும் கொடுத்து ஒரு போர் சூழலை உருவாக்கிட்டு இருக்கு. சோ இந்த நிலையில தான் இன்னைக்கு ஈரான் தனது விஷயங்களை அணுகிட்டு இருக்கு. மற்றொரு பக்கம் நேற்றைய தினம் காசாவுல ஒரு முக்கியமான இடம், சொல்ல போனா பெரிய அளவுல தாக்குதல் அந்த இடத்துல நடக்கல, ஒரு ஆசுவாசப்படக்கூடிய இடம். பத்திரிகையாளர்கள் அதிகமாக அங்கு சென்று கொஞ்சம் ஆசுவாசப்பட்டுட்டு மீண்டும் களத்துல வந்து செய்திகள் சேகரிப்பார்கள். சோ இப்படி தொடர்ந்து அந்த இடத்துக்கு போறனால இஸ்ரேல் அந்த இடத்தை டார்கெட் பண்ணி அழைச்சிருக்கு. அந்த இடத்துடைய பேர் அல் பக்கா. சோ அந்த அல் பக்கா என்று சொல்லக்கூடிய ரெஸ்டாரண்ட். சோ இந்த ரெஸ்டாரண்ட் காஃபி ஷாப், இந்த இடத்துலதான் வந்து பத்திரிகையாளர்கள் கொஞ்சம் ஆசுவாசப்பட்டுட்டு கொஞ்சம் நிம்மதியா கொஞ்சம் ஆறுதலா இருப்பாங்க. சோ அந்த இடத்தின் மேல தாக்குதல் நடத்துனதுல கிட்டத்தட்ட 10ல இருந்து 20 நபர்கள் இருந்திருக்கிறாங்க. பல்வேறு பத்திரிகையாளர்கள் இருந்திருக்காங்க. அது முக்கியமான ஒரு பத்திரிகையாளர், அவங்களுடைய பயான் அல் சுல்தான் என்று சொல்லக்கூடிய ஒரு சிங்க பெண் பத்திரிகையாளர்கள், இவர்கள் மேல தாக்குதல் நடந்ததுல கழுத்து பகுதி முழுக்கவே ரொம்ப அடிபட்டு ரத்த வெள்ளமாக அவர்கள் நடந்து செல்லக்கூடிய காட்சிகள் இன்னைக்கு வெளியாயிட்டு இருக்கு. அப்ப இந்த அளவு ஒவ்வொரு இடத்தையும் பர்டிகுலரா டார்கெட் பண்ணி இஸ்ரேல் வந்து இன்னைக்கு நகரத்தை அடிச்சிட்டு இருக்கு. குறிப்பாக நான் முன்னாடி சொன்ன மாதிரிதான் கல்வியாளர்கள், அறிவுஜீவிகளை தான் இன்னைக்கு குறி வச்சு அடிச்சிட்டு இருக்கு. விளையாட்டு துறையில கிட்டத்தட்ட நான் முன்னாடி சொன்னேன், கால்பந்து விளையாட்டு சர்வதேசல விளையாடக்கூடிய 400க்கும் மேற்பட்ட கால்பந்து வீரர்களை கொன்றிருக்கு அப்படிங்கிற தகவலும் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து இன்னைக்கு ஈரான்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர் அல் மஜ்லிஸ் என்று சொல்லக்கூடிய மஜ்லிஸுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய அலி மொட்டாரி என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் இன்னைக்கு ரஷ்யா மேல ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. ரஷ்யாவில் இருக்கக்கூடிய விளாடிமிர் புட்டின் மேலே அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறாரு. இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இவர் ஈரான்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தலைவர். கடந்த 12-13 நாள் போர் நடந்துச்சுல, இந்த போர்ல ரஷ்யாவுடைய நிலைப்பாடு ஏன் இப்படி இருந்துச்சு? ரஷ்யா உக்ரைனுடைய போர்ல நாங்கள் பெரிய அளவுல உதவி செய்தோமே, ஷாஹது ட்ரோன்களை வாரி வாரி அள்ளி அள்ளி இறைத்தோமே, எங்களது தொழிற்சாலையில உற்பத்தி செய்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தோமே உங்களது நாட்டுடைய பாதுகாப்புக்காக. எங்களுக்கு இந்த நடந்த இந்த 13 நாள் போர்ல ஏன் ரஷ்யா மௌனமாக இருந்தது? மௌனமாக இருந்தது என்பதை தாண்டி நாங்கள் ஆர்டர் கொடுத்த, நாங்கள் உங்களிடம் வேண்டி கேட்ட ஆயுதங்கள் மற்றும் தளவாடங்களை ஏன் கொடுக்கல? குறிப்பாக Su-35 என்று சொல்லக்கூடிய போர் ஜெட் விமானங்கள் 2 வருடங்களுக்கு முன்னாடி ஆர்டர் கொடுத்தோம். ஆனா இந்த 13 நாள் போர்ல அது எங்களுக்கு கொடுக்கப்படல. அதே போல S-400 சொல்லக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அதிகமாக தேவைப்படுதுன்னு கேட்டோம், அதுவும் எங்களுக்கு நீங்க கொடுக்கல. ஆனால் அந்த Su-35 என்று சொல்லக்கூடிய ஜெட் விமானங்கள் சவுதி அரேபியாவுக்கு வாண்டடா போய் விற்க போறீங்க. சவுதி வேணாம்னு சொல்லுது, எங்களுக்கு இப்ப தேவையில்லை. ஆனா சவுதிக்கு நீங்க விற்க போயிருக்கீங்க, துருக்கிக்கு வித்திருக்கீங்க, எகிப்துக்கு வித்திருக்கீங்க, ஜோர்டானுக்கு வித்திருக்கீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய பட்டியலே நீங்க போடுது. குறிப்பாக அல்ஜீரியாவுக்கு வித்திருக்கிறீங்க. இத்தனை நாடுகளுக்கு நீங்க Su-35 வித்திருக்கீங்க, ஏன் எங்களுக்கு கொடுக்கவில்லை? 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி நாங்க ஆர்டர் போட்டோம்ல. சோ இந்த Su-35 Su-35 வந்துருந்துச்சுன்னா F-35 என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய போர் விமானங்களுக்கு நிகராக ஃபைட் பண்ணி நாங்க வந்து அந்த முதல் நாளை வெற்றி பெற்றிருப்போம்ல, ஓரளவு எங்களுடைய உயிரை இழப்பை தடுத்திருப்போம்ல, ஏன் நீங்க கொடுக்கல?
ஏன் தடை செய்தீர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கேள்வி. மேலும் S-400 என்று சொல்லக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து அஜர்பைஜான் கையில இருக்குது, பல்வேறு நாடுகள் கையில இருக்கு. அதே போல S-35 இருக்குல்ல, அது ஆல்ரெடி அல்ஜீரியாவுக்கு கொடுத்துருக்காங்க. அல்ஜீரியா அது பயன்பாட்டுல வச்சிருக்குது. எதான் Su-35. இன்னைக்கு அது எது வாண்டட் பண்ணிருக்குன்னா Su-57 wanted பண்ணிட்டு இருக்கு, அதற்கு வெயிட்டிங்ல இருக்கு. அப்ப ஏன் இந்த பாரபட்ச நிலை அப்படிங்கிற கேள்விதான் இன்னைக்கு மஜ்லிஸ் உறுப்பினர் அல் மொட்டாரி என்று சொல்லக்கூடிய நபர் கேட்டிருக்கிறார். நிச்சயமாக இது ஒரு பெரிய ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்கு. ஏன் ரஷ்யா மௌனமா இருந்துச்சு, புட்டின் ஏன் மௌனமா இருந்தாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய அரசியல் வியூகத்துல இருந்து சில பார்வைகள் இருக்கு. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ரஷ்யா நாட்டை மொழி பேசக்கூடிய, ரஷ்ய மொழியை பேசக்கூடியவர்கள் இஸ்ரேல இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த புட்டின் சொன்னாரு. அதே போல சோவியத் யூனியன்ல இருக்கக்கூடிய பல மக்கள் இஸ்ரேல் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, அவங்களும் எனக்கு தேவை, நீங்களும் தேவை அப்படிங்கிற மாதிரிதான் ஒரு எண்ணத்துல இருந்து தான் புட்டின் தந்த கருத்துக்களை வெளிப்படுத்துறாரு அப்படிங்கிற ஐயங்களோடு தான் இன்னைக்கு பல்வேறு தலைவர்கள் கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க. சோ நிச்சயமாக ரஷ்யா தலைவர் புட்டினை பத்தி பேசும்போது பல நபர்கள் கேள்வி கேட்கறீங்க. முன்னாடி அவரை எதிர்த்து பேசுறீங்க, அதற்கு முன்னாடி வீடியோக்களை புகழ்ந்து பேசியிருக்கீங்க, இன்னைக்கு மாத்தி பேசுறீங்க, உங்களுடைய நிலைப்பாடை தடுமாற்றமா இருக்குன்னு கேட்கறீங்க. கிடையாது. இன்னைக்கு களச்சூழல் என்ன இருக்கோ அதை சொல்றோம். ஒரு குறிப்பிட்ட காலத்துல இஸ்லாத்திற்கு அவர் ஆதரவா பேசியிருக்கிறாரு அப்படின்னா நம்ம அதை ஆதரிக்கிறோம். சொல்லப்போனா உலகத்திலேயே முஸ்லீம் அல்லாத ஒரு நாடு டன் கணக்காக காசா மக்களுக்கு உதவி இருக்குன்னா ரஷ்யா தான். அதை பல இடத்துல நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே போல பெரிய அளவுல வந்து மாரல் சப்போர்ட்டா வந்து காசாவுக்கு இருந்தது, பேச்சுவார்த்தையில ஈடுபட்டது, குறிப்பாக கிறிஸ்துவர்கள் முஸ்லீம்கள் அந்த ஒற்றுமை ஏற்படுத்தியது, குறிப்பாக LGBT என்று சொல்லக்கூடிய ஓர் நிச்சயக்காரர்கள் தடை விதித்தது, ஆண் பெண் இரண்டே இனந்தா இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை முன்வைத்தது என்ற பல விஷயங்களை ரஷ்ய தலைவர் புட்டின் செஞ்சிருக்காரு, பாராட்டி இருக்கிறோம். ஆனால் ஏனோ இந்த இடத்துல அவங்க பேக் வச்சு வைக்கிறதோ அல்லது அமைதியாக நிக்கிறது அப்படிங்கிறது அவங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டில இருந்து எடுக்கிறாங்க. அது கொள்கை ரீதியாக கிடையாது. கொள்கை என்பது உறுதியாக இருந்திருந்தாங்கன்னா எதிரியை வீழ்த்தக்கூடிய வேலையை பல கட்ட அடிப்படையில செஞ்சிருப்பாங்க. நட்பு நாடுக்கு ஏதாவது ஓடி வந்து நின்றுருப்பாங்க. ஏன் இங்க நிக்கல அப்படிங்கிற கேள்வி நான் கேட்கறத விட இன்னைக்கு ஈரானுடைய தலைவர்களே கேட்டிருக்காங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக இங்க நாம் பார்க்க வேண்டும். அடுத்து அண்மையாக கிடைத்த ஒரு செய்தி, இன்னைக்கு துருக்கியில மிகப்பெரிய காட்டுத்தீ பரவி இருக்கு. இதுவரையும் கிட்டத்தட்ட 50,000 மக்கள் வெளியேறி இருக்காங்க. 1000க்கு அதிகமான தீயணைப்பு வீரர்கள் உள்ள வந்து தீயணைப்பு வாகனங்கள் பல்வேறு இடங்கள்ல போய் தீயை அணைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தியும் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. அடுத்த ஒரு செய்தி, கஜகஸ்தான் என்ற நாடு தெரியும்ல, இங்க அதிகமான முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய நாடாக அது பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த கஜகஸ்தான்ல இன்னைக்கு பொது வெளியில நீங்க ஹிஜாபு, புர்கா, நிகாப் இது போன்ற எந்த ஆடைகளும் அணியக்கூடாது அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான தடையை வந்து இன்னைக்கு கஜகஸ்தான் கொடுத்திருக்கு. அப்ப கஜகஸ்தான் போன்ற நாடுகள்லாம் ஒரு பெயரளவுல செயல்படுது. அந்த மக்கள் நல்லவர்கள், சிறந்தவர்கள். ஆனால் ஆட்சியாளர்கள் கேடுகிட்டவர்களாக இருக்கிறார்கள். ஜோர்டான் ஆகட்டும், எகிப்து ஆகட்டும், இன்னைக்கு சிரியாவாகட்டும், இதே போல அஜர்பைஜான் ஆகட்டும், எந்த நாடுகளாக இருந்தாலும் சரி, இந்த நாட்டுடைய ஆட்சியாளர்கள் இன்னைக்கு இஸ்ரேல் அமெரிக்காவுடைய பெப்பர்டா கைப்பாவையா இருக்கிறனாலதான் இன்னைக்கு பெரிய கலகங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆட்சியாளர்கள் உறுதியாக இருந்திருந்தாங்கன்னா நிச்சயமாக இந்த பலஸ்தீன் விடுதலை போர்ல பெரிய அளவுல பங்காற்றி இருப்பாங்க. ஆனால் ஆட்சியாளர்கள் இவங்களுக்கு மேற்கொள்வதற்கு ஆதரவா இருக்கிறனால மக்கள் என்ன செய்ய முடியும்? மக்கள் வெகுண்டிருந்து போராடுறாங்க.
ஏன் இங்க அமெரிக்காவிலேயே பலஸ்தீனுக்கு ஆதரவு போராட்டம் நடந்துட்டு இருக்குது. நாம் சொல்லக்கூடிய மேற்குலக எல்லா நாடுகளிலும் நடந்துட்டு இருக்கு. மக்கள் எடுக்கக்கூடிய போராட்டமா இருக்கு. ஆட்சியாளர்களை எதிர்த்து அந்த போராட்டத்தை முன்வைத்துட்டு இருக்காங்க. சோ அதனால இங்க மக்களை குறை நாம் சொல்ல முடியாது, ஆட்சியாளர்களை தான் நம்ம குறை சொல்ல முடியும். அது இஸ்லாமிய நாடாக இருந்தாலும் சரி, சவுதியாக இருந்தாலும் சரி, மக்களை குறை சொல்ல முடியாது, ஆட்சியாளர்கள் தான் நாம் குறை சொல்ல முடியும், கேள்வி கேட்க முடியும். இறுதியாக வரக்கூடிய ஜூன் 4ஆம் தேதி ஈரானுடைய 3 அணு சக்தி நிலையங்கள் மேல தாக்குதல் நடத்தின B-2 என்று சொல்லக்கூடிய அந்த போர் விமானத்திற்கு மரியாதை செலுத்தும் விதமாக சில நிகழ்ச்சிகளை இன்னைக்கு ட்ரம்ப் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. உங்களுக்கு தெரியும், இந்த B-2 விமானம் அந்த 3 அணுசக்தி நிலையங்கள் மேல தாக்குதல் நடந்துச்சு. ஃபோர்டோ, நட்டான்ஸ், இஸ்பஹான். சோ இந்த இடங்களை வெற்றிகரமா தாக்குதல் நடத்திட்டு வந்தனால இன்னைக்கு 4ஆம் தேதி ஒரு பெரிய நிகழ்ச்சி. இதுல B-2 அந்த விமானம், போர் விமானம் வரும், அதை இயக்கிய விமான வீரர்கள் வருவாங்க. அதே போல அது சார்ந்து செயல்பட்ட சில துருப்புகளும் வருவாங்க. சோ இவங்களுக்கு வாழ்த்து தெரிவித்து ஒரு பெரிய உரை நிகழ்த்த ட்ரம்ப் காத்திருக்கிறார். சோ வரக்கூடிய 4ஆம் தேதி பல விஷயங்கள் ட்ரம்பின் வாயிலாக நாம தெரிஞ்சுக்கலாம். அந்த ட்ரம்ப் சொல்லக்கூடிய விஷயங்களை ஒட்டி தான் அடுத்து இஸ்ரேலுடைய நிலைப்பாடு இருக்கும் அப்படின்னு தான் நம்மளால யூகிக்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.